இப்போது இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கம்பல்சரி ரெகுலராக சேஃப்டி பெல்ட் உண்டு. அதுவும் இல்லாமல் நமக்கு சேஃப்டி எமர்ஜென்சி சுவிட்சும் உண்டு. நம்ம இந்த ஹேண்டிகேப்டு வர்ற அளவுக்கு அவங்களுக்கு ஃபுட் பெடல் சுவிட்ச் மாதிரியும் உண்டு. அதுவும் இல்லாமல் நமக்கு பேக் பெயின் போக சேஃப்டியாக நிற்கிறதுக்காக நமக்கு குஷன் சீட்டும் இங்கே கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் நமக்கு அட்வான்டேஜாக மொபைல் சார்ஜிங் ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு சீட்டு பக்கத்தில் USB cable சார்ஜரும் உண்டு.
ம்.
அந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இதில் இருக்குது நமக்கு.
இந்த ஸ்டாப் பட்டன் ஒன்று இருக்குது, எதுக்கு அது?
இது ஸ்டாப் பட்டன் வந்து நமக்கு சப்போஸ் இப்போது பேக் எதாவது விட்டுட்டோம், இல்லை நம்ம கை இந்த டோர் க்ளோஸ் பண்ணும்போது எதாவது மாட்டிக்கிச்சு, அந்த மாதிரி டைமில் இதை ப்ரெஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அங்கே சிக்னல் காமிக்கும், டோர் ஓப்பன் ஆகிடும். அந்தளவு ஒரு ஃபெசிலிட்டியும் உண்டு இதில்.
மொத்தம் இதில் எத்தனை பேர் பயணிக்க முடியும்?
இதில் வந்து ஒரு 50ன்றது 60 பேர் யூஸ் பண்ணலாம், பயணிக்கலாம்.
நின்று கூட ட்ராவல் பண்ண முடியுமா? இது சீட்டிங் மட்டும் தான் போடுங்க.
நாம்
இது சீட் பெல்ட் கொண்டு வந்திருக்கீங்கல்ல, ஸோ நின்று கூட பயணிக்கலாமா?
பயணிக்கலாம்.
இருக்கிறவங்க கம்பல்சரி சீட்டு பெல்ட் போடணும் அப்படின்னு ஏதாவது கட்டாயப்படுத்திருக்காங்களா இதில்?
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் தெரியல.
ஆஹா.
ஆனால் ஒவ்வொருத்தரும் உட்காரும்போது அவங்க கம்பல்சரி சீட் பெல்ட்டு யூஸ் பண்ணணும்.
ஆ. ஓகே.
இதை அடுத்து நம்ம கூட்டம் அது பப்ளிக் ரஷ்ஷு தகுந்த மாதிரி அதை நம்ம பயணிக்கணும்.
இது எப்படி சார் சார்ஜ் எப்படி, மெயின்டெனன்ஸ் எப்படி சார் இதோட?
அது இன்னும் நமக்கு கரெக்டாக தெரியல, அது நிர்வாகம் தான் முடிவு எடுக்கணும்.
Okay okay okay. Charge எவ்வளோ நேரம் போடணும் அதை பற்றி உங்களுக்கு தெரியும்?
இது மொபைல் பேட்டரி சார்ஜர் வந்து உங்களுக்கு 14 ஹவர்ஸ் அந்த மாதிரி உண்டு.
ஆ
உங்களுக்கு ப்ளஸ் ரன்னிங் தகுந்த மாதிரி தான். லோக்கல் சிட்டியில் நமக்கு இப்போது ரோடு தகுந்த மாதிரி பார்த்து இது பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ. இங்கே மொத்தம் எத்தனை பஸ் சார் இப்போ வந்திருக்கு?
இப்போதைக்கு வந்து 36 பஸ்ஸு வந்திருக்கு.
ஆ ஆ.
இன்னும் வந்து 120 ஏதோ சொல்லியிருக்காங்க.
Okay sir, okay. இது இதில் சிசிடிவி இருக்குதா சார்?
எல்லாமே இருக்குது.
எத்தனை சிசிடிவி சார்?
மொத்தம் 6 கேமரா இருக்குது.
6 கேமரா. எங்கெங்க ரியர் அது எதாவது தனியாக சொல்லுங்கள்.
ஃப்ரண்ட்டு பேக்கு ப்ளஸ் வந்து டிரைவர் சைடும் நமக்கு சென்டர்லேயும் இருக்குது, இங்கே அப்லேயும் இருக்குது.
ஆ ஆ ஆ
அடுத்து நமக்கு சைடில் பார்க்குற அளவுக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ. இதில் வேற இது ஏசி பஸ்ஸில் என்னென்ன இருக்குது சார்? இது இல்லாமல் ஏசி பஸ் சேம் இதுதான் இருக்கு.
ஏசி பஸ்ஸில் சேம் பஸ்ஸில் தான் இருக்குது, சேம் ஃபெசிலிட்டி உண்டு.
இவங்க ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் கால் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது பண்ணிக்கின்னு இருக்காங்க. அது இன்னும் நாங்கள் செட்டு எதுவும் பண்ணி பார்க்கல. அது பார்த்தா என்ன எதுன்னு தெரியும்.
ஆ ஆ
அது நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது இந்த பஸ்ஸில். டிரைவருங்களுக்கு வசதியாக இருக்குது. சீட்டு காம்போஸ் நல்லா ட்ரைவ் பண்ணலாம்.
ஆ
ஸ்டேரிங் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. எல்லா மூடும் இருக்குது.
ஆ ஆ. ஃபேன்.
ஃபேன் இருக்குது. ஸோ அதாவது சூரியன் ரொம்ப இதுவாக இருந்தால் கூட ஈத்து வச்சுன்னு ரன் பண்ணலாம் வண்டியை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த லெவலுக்கு இருக்குது நல்லா. அதை ஈத்து விட்டா லாக் ஆயிரும் போயிட்டு.
வேற என்ன நீங்க நார்மல் வண்டியில பாக்குறத விட இதுல என்ன நீங்க ஸ்பெஷலா பாத்துட்டு இருக்கீங்க?
இதில் என்ன கீர் இல்லை. இதில் மேனுவல் தான்.
ஆ
தள்ளி விட்டா போதும். நம்ம பிரேக்கு ஆக்சிலேட்டர் மட்டும்தான்.
ஆ ஆ
கரெக்டாக பண்ணோன்னா அது பாட்டு மூவிங்கிலே இருக்கும்.
ஆ.
இது
ஆமா.
இருந்து மாதிரி தான். இது கொஞ்சம் ஃபெசிலிட்டி.
இல்லை, 8 பேட்டரி மொத்தம்.
ஆ ஆ ஆ எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்கும்?
அதை வச்சு இது பண்ணி லோட் பண்ணுவோம். இது வந்து 45 நிமிஷம் சார்ஜ் போடுறோம்.
ஆ
அது நிற்கிறதுக்கு கிலோமீட்ரு 300 கிலோமீட்ரு போடலான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அது என்ன அதுன்னு 300 கிலோமீட்டருனா எத்தனை எவ்வளோ கிலோமீட்டர் கணக்கோ அதை வச்சு தான் ஓட்ட முடியாது.
ஆ ஆ ஆ வேற டிஸ்பிளேல வேற என்ன இருக்கு? என்ன ஸ்பீடா மீட்ரு அது மாதிரி அதில் காட்டுமா சார்ஜ் பாயிண்ட்?
சார்ஜ் பாயிண்ட்டும் காட்டும்.
ஆ
இப்போ 46% இருக்குது சார்ஜரு.
ஆ
கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்குது, ஏர் கம்ப்ரஸர் இருக்குது.
ஆ
ஃபுல்லாக வந்து ஏர் கம்ப்ரஸர் தான்.
ஆ இல்லை வண்டி.
ஸ்டேரிங்லேருந்து எல்லாமே மூவ் பண்ணுறது எல்லாமே ஏர் கம்ப்ரஸர் தான்.
ஆ ஆ ஆ
ஓகேங்களா? அதே மாதிரி பேட்ரி இது இருக்குது, எல்லாமே காட்டலாம்.
ஆ
எவ்வளோ கிலோமீட்ரு எவ்வளோ ஓடி இருக்குது, என்ன ஏதுன்னு எல்லாமே செக் பண்ணிக்கலாம்.
ஆ
எவ்வளோ ஸ்பீடு போகுது, எவ்வளோ சென்சார், எவ்வளோ ஆக்சிலேட்டர் எவ்வளோ கொடுக்குறோம், அந்த இது எல்லாமே இருக்குது இதில் மேனுவலாக.
ஆ ஆ ஆ ஆ
பேட்ரி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுற மேனுவல் இருக்குது.
ஆ
இதனால் கொஞ்சம் டிரைவருங்களே கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லிடலாம் மேனுவலாக நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ம் ஜிபிஎஸ் இருக்குதா வண்டியில்?
இருக்குது ஜி, ஜிபிஎஸ் இருக்குது. பட் ஆனால் அது இன்னும் செட் ஆகலை. செட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன இதுன்ட்டு.
Okay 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 okay.